சீமான் கூறிய பேச்சு எப்படி சார்?
சீமானினுடைய பெரியாரை முன்வைத்து அவர் செய்யக்கூடிய அரசியல் தற்போதைய தமிழக அரசியல் களத்திற்கு சற்றும் பொருத்தம் இல்லாது, அது தேவையே இல்லை. நாங்கள் எப்படி பார்க்கிறோம்னா, தவ்ஹீத் ஜமாத்தை பொறுத்தவரை எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் அவரிடத்துல ஏற்றுக்கொள்ள வேண்டிய கருத்துக்களும் இருக்கும், ஏற்றுக்கொள்ள தகாத முடியாத கருத்துக்களும் இருக்கும். பெரியாரையும் அப்படித்தான் நாங்கள் மதிப்பீடு செய்கிறோம். அவர் தமிழகத்திற்கு ஆற்றிய தொண்டுகள் அதிகம். முஸ்லிம் சமூகத்தை பற்றி அவர் பல நல்ல விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். இன அழிவு நீங்க வேண்டும் என்றால் இஸ்லாம் தான் அதற்கு சிறந்த மருந்து என்று சொல்லியிருக்கிறார். இஸ்லாத்தை பற்றி சிறப்பித்து பல மீளாத மேடைகள்ல அவர் பிரச்சாரம் செய்திருக்கிறார். அதற்குண்டான குறிப்புகள்லாம் இருக்கு. அதேவேளை இஸ்லாத்தில் உள்ள சில கருத்துக்களை அவர் விமர்சனமும் செய்திருக்கிறார். அப்ப எந்த ஒரு தலைவர்ட்டையும் அது இருக்கும். அதை வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்தமாகவே அவர் முஸ்லிம்களுக்கு எதிரானவர் என்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயல்வது தேவையற்றது. முதலாவது விஷயம், பெரியாரையும் முஸ்லிம்களையும் எதிராக கட்டமைக்க பார்க்கிறார். சீமானுடைய தற்போதைய பிரச்சாரத்தை நீங்கள் பார்த்தால் பெரியாரிஸ்டுகளுக்கு எதிராக முஸ்லிம்களை கொம்பு சீவி விடக்கூடிய வேலையை செய்கிறார். அது தேவையற்றது. தமிழகத்தின் தற்போதைய அரசியல் களம் என்ன? மதவாதம் தான். சீமான் முன்னெடுக்கிற அரசியல் தமிழ் தேசியம். தமிழ் தேசியத்திற்கு எதிரானது மத தேசியம் தான். இந்த ஒட்டுமொத்த நாட்டையும் இந்து மயமாக மாற்றணும், இந்து தேசியமாக கட்டமைக்க வேண்டும் என்கிற பிரச்சாரம் தான் தமிழ் தேசியத்திற்கு எதிரானது. அந்த தமிழ் தேசியத்திற்கு எதிரான இந்து தேசியத்தை எதிர்ப்பதை விட்டுவிட்டு, பாஜகவை விமர்சனம் செய்வதை விட்டுவிட்டு, அதனை பொது எதிரியாக கட்டமைப்பதை விட்டுவிட்டு பெரியாரை பொது எதிரியாக கட்டமைப்பது தேவையற்றது. பெரியார் இடத்துல சீமானுக்கு பல மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். தங்கள் சித்தாந்தத்திற்கு எதிரான கருத்துக்களை சொல்லியிருந்தால் அதை விமர்சனம் செய்யக்கூடிய உரிமை சீமானுக்கு உண்டு. தமிழகத்தில் எவரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. விமர்சனம் செய்வது வேறு, பொது எதிரியாக கட்டமைப்பது வேறு. சீமான் தற்போது செய்வது விமர்சனம் அல்ல, பெரியாரையும் பெரியாரிஸ்டுகளையும் பொது எதிரியாக கட்டமைக்க பார்க்கிறார். தமிழகத்தில் அவங்க பொது எதிரியாக கட்டமைக்க வேண்டிய அவசியமே இல்லை. பாஜக தான் பொது எதிரி. அவர்களின் சித்தாந்தம் தான், மதவாத சித்தாந்தம் தான் பொது எதிரி. இப்ப திருப்பரங்குன்றம் விவகாரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் சீமானின் கருத்து என்ன? கருத்து சொன்னாரா? அதை பற்றி பேசினாரா? முஸ்லிம்கள் அங்கு ஆடு கொண்டு செல்லக்கூடாது, கோழியை அறுத்து பலியிடக்கூடாது என்கிறார்கள். பல நூறு வருஷமா அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உரிமை முஸ்லிம்களுக்கு மறுக்கப்படுகிறது. அதை பற்றி பேசினாரா? வக்ஃபு சட்ட திருத்தம், ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி அவர்கள் செய்த அட்டூழியம், அநியாயம், அதை தாண்டி வக்ஃபு சட்ட திருத்தத்தை முன்மொழிய பார்க்கிறார்கள், சட்ட வடிவம் கொடுக்க பார்க்கிறார்கள். இதை பற்றி சீமான் பேசினாரா? அப்ப முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட தற்போது மதவாதம் தலை தூக்கி கொண்டிருக்கிற வேளையில் அவர்களை பொது எதிரியாக கட்டமைக்க வேண்டுமே ஒழிய பெரியாரையும் பெரியாரிஸ்டுகளையும் தமிழகத்தில் பொது எதிரியாக கட்டமைக்க வேண்டிய அவசியம் தற்போதைய அரசியல் கள சூழ்நிலையில் இல்லை. இதுதான் எங்கள் கருத்து.
இடைத்தேர்தல் உங்களுடைய ஆதரவு
தவ்ஹீத் ஜமாத்து வந்து நேரடியா இந்த அமைப்புக்கு ஆதரவுன்னு சொல்றது இல்லை. ஆனா முஸ்லிம்கள் மதவாதத்திற்கு, மதவாத கருத்துக்கள், அந்த சித்தாந்தத்திற்கு துணை போகக்கூடிய அமைப்புகளுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க. அதுல தெளிவா இருக்கிறாங்க. நாங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
சரி சார்.